Chinna Marumagal new promo. Sethu வந்து தமிழ் செல்வி பயங்கரமாக திட்டிடுவாங்க. இந்த டைம் நீ சொல்கிற விஷயத்த நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக திட்டிட்டு போயிடுவாங்க. இனிமேல் என் முகத்தில் முழிக்காதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் காரில் போகும்போது அவங்களுடைய மாமா கருப்பு இருந்துட்டு, ஏய்யா இந்த முறை தமிழ் செல்வி சொல்கிறது உண்மையாக இருக்கலாமோன்னு எனக்கு தோணுதுன்றாங்க. மாமா நீ வேணும்னா கூட அவளுடைய பேச்சை நம்புவ, ஆனால் நான் நம்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா அவள் எப்படிப்பட்டவ, எப்படியெல்லாம் மாற்றி பேசுவான்ட்டு என்ன கேளு நான் சொல்கிறேன்றாங்க. அதை விட்டுட்டு போயும் போய் அவளை நம்புறேன்னு சொல்கிற, அதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து நடக்காத ஒரு விஷயம் மாமான்றாங்க. நாம நம்புற மாதிரியெல்லாம் அந்த அளவுக்கு நல்லவளே கிடையாது, ரொம்ப மோசமானவ. இந்த விஷயத்துலயே அவ பொய் சொல்லியிருப்பா மாமா, சும்மா நம்ம கிட்ட அப்படி நடிக்கிறா. அப்பனா பொய் சொல்லியிருக்கலாம், இப்ப அது உண்மைன்னு சொல்லுது இல்லப்பா. எனக்கு என்னவோ இப்ப தமிழ் செல்வி சொன்ன விஷயம் உண்மையா இருக்குமோன்னு தோணுது. மாமா பேசாத காரை ஓட்டிட்டு போறியா, இல்லை நான் வேற ஏதாச்சும் போட்டுமான்றாங்க. இல்லை இல்லையா மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் இல்லவா போலாம் அப்படின்றாங்க. அந்த கார்ல போகும்போது சேதும் தமிழ் செல்வி சொன்ன விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. இப்ப கூட அவ சொன்ன விஷயத்த என்னால கொஞ்சம் கூட நம்ப முடியல அப்படின்ட்டு சேது கவலையோடு இருக்காங்க. சேது இனி என்னதான் முடிவெடுக்க போறாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.